வரும் மக்களவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும். பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தனியாக முன்னூற்றி எழுபது தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றார் பிரதமர் மோடி.
पूरा देश कह रहा है अब की बार, खड़गे जी भी कह रहे हैं।
கங்கை முதல் சரயு வரை, காசி முதல் காஞ்சி வரை அலை அலையாக ஒரு மாற்றம் செட்டாகி கொண்டு வருகிறது. ராமர் கொடி பறக்குது, மோடி படை ஜெயிக்குது. நாங்கள் பத்து ஆண்டுகளில் செய்த சாதனைகளை நிறைவேற்ற காங்கிரசுக்கு நூறு ஆண்டுகள் தேவைப்படும்.
अगर कांग्रेस की जो रफ्तार थी उस प्रकार से चला होता तो सौ साल लगते, इतना काम करने में सौ साल लगते।
ஆயிரம் ஆண்டுக்கால வளர்ச்சியை மனதில் கொண்டு சில முக்கிய முடிவுகளை எடுப்போம்னு சொல்லிட்டு அது ரொம்ப முக்கியம்.
हमारा तीसरा कार्यकाल बहुत बड़े फैसलों का होगा।
ஒரு குடும்பத்துக்காக கட்சி நடத்தப்பட்டால் அதன் பெயர் குடும்ப அரசியல்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. மக்களவையில் நேற்று பிரதமர் மோடி வரலாற்று சிறப்பு மிக்க உரையாற்றினார். நம்ம கலோக்கியல் லாங்குவேஜில் சொல்லுவோம்ல, சும்மா அப்படியே தட்டி தூக்கினார்னு, அந்த மாதிரியான ஒரு பிரமாதமான ஒரு ஸ்பீச். அதில் அவர் தன்னுடைய சொந்த கருத்து கணிப்பையும் வெளியிட்டார். ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றினார். அவரது உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் பிப்ரவரி இரண்டாம் தேதி முதல் நடந்து வந்தது. விவாதத்தில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்பட எதிர்க்கட்சி தலைவர்கள் பங்கேற்று பல்வேறு புகார்களை, குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். அதற்கு பதிலளித்து மக்களவையில் பிரதமர் மோடி நேற்று சொல்மாறி பொழிந்தார். அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவர்களின் பேச்சுகள் மூலம் என்னுடைய நம்பிக்கை இன்னும் அதிகரித்திருக்கிறது. எதிர்க்கட்சி வரிசையில் நீண்ட காலம் இருப்பதென எதிர்க்கட்சி தலைவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். விரைவில் பதவி உயர்வு பெற்று நாடாளுமன்ற பார்வையாளர் மாடத்துக்கு அவர்கள் சென்று விடுவார்கள்.
एक एक बात से मेरा और देश का विश्वास पक्का हो गया है कि इन्होंने लंबे अरसे तक वहां रहने का संकल्प ले लिया है। और आप आप जिस ऊंचाई पे हैं उससे भी अधिक ऊंचाई पर जरूर पहुंचेंगे और अगले चुनाव में दर्शक दिशा में दिखेंगे।
எதிர்கட்சி தலைவர்கள் பலருக்கு தேர்தலில் போட்டியிட துணிச்சல் இல்லை. பலர் தொகுதி மாறி போட்டியிட முயற்சி செய்கின்றனர். சிலர் மக்களவைக்கு பதிலாக மாநிலங்களவைக்கு செல்ல விரும்புகின்றனர். காங்கிரஸ் தலைவர் கார்கே மக்களவையிலிருந்து மாநிலங்களவைக்கு மாறிவிட்டார். காங்கிரஸ் மூத்த தலைவராக இருந்த குலாம் நபி ஆசாத் வாரிசு அரசியலால் கட்சியிலிருந்தே விலகிவிட்டார். எதிர்கட்சிகளில் திறமையான தலைவர்கள் பலர் உள்ளனர். ஆனால் அவர்கள் முன்னுக்கு வர அனுமதிக்கப்படுவது இல்லை.
अब हालत देखिए, हमारे खड़गे जी इस सदन से उस सदन शिफ्ट हो गए और गुलाम नबी जी तो पार्टी से ही शिफ्ट कर गए। ये सब परिवारवाद के भेंट चढ़ गए।
அரசியல் தலைவர்களின் குடும்பங்கள் தங்கள் சொந்த உழைப்பில் வளர்ச்சி அடைவதை நாங்கள் எதிர்க்கவில்லை. அமித்ஷா, ராஜ்நாத் சிங் குடும்பங்களுக்கென தனி கட்சி கிடையாது. வாரிசு அரசியல் என்பது இந்த தேசத்தின் ஜனநாயகத்தை கேள்விக்குள்ளாக்குகிறது. அதனால் வாரிசு அரசியலை நாங்கள் எதிர்க்கிறோம். ஒரு குடும்பத்தால் கட்சி நடத்தப்பட்டால், ஒரு குடும்பத்துக்காக கட்சி நடத்தப்பட்டால் அதன் பெயர் குடும்ப அரசியல். காங்கிரஸ் கட்சி ஒரு குடும்பத்தால் நடத்தப்படுகிறது. ஒரு மகனின், அதாவது அவர் ராகுல் காந்தியை மீன் பண்ணுகிறார், ஒரு மகனின் நலனுக்காக மட்டுமே அந்த கட்சி கவலைப்படுகிறது. நாட்டின் கோடிக்கணக்கான குடும்பங்கள் குறித்து காங்கிரசுக்கு எந்த அக்கறையும் இல்லை.
कांग्रेस एक परिवार में उलझ गई। देश के करोड़ों परिवार की आकांक्षाएं और उपलब्धियां वो देख पा ही नहीं, देख सकते नहीं, अपने परिवार के बाहर देखने की तैयारी नहीं।
ஒரே பொருளை, அதாவது இந்த இடத்துல மீண்டும் ராகுல் காந்தியை மோடி குறிப்பிடுகிறார். ஒரே பொருளை எந்த இடத்துலயும் ராகுல் காந்தி பேரை சொல்லல, ஆனா இந்த இடத்துல அவர் மீன் பண்ணுவது ராகுல் காந்தியை. ஒரே பொருளை சந்தையில் மீண்டும் மீண்டும் அறிமுகம் செய்கிறார்கள், ஆனால் அது போனியாகவில்லை. இதனால் காங்கிரஸ் எனும் கடை மூடப்பட்டு வருகிறது.
एक ही प्रोडक्ट बार बार लॉन्च करने के चक्कर में कांग्रेस की दुकान ताला लगने की नौबत आ गई। और ये दुकान हम नहीं कह रहे, आप लोग कह रहे हैं। आप लोग कहते हैं दुकान खोली है, सब जगह पे बोलते हैं, दुकान को ताला लगने की बात आई।
சுயசார்பு இந்தியா திட்டம், வந்தே பாரத் ரயில், புதிய நாடாளுமன்றம் என எல்லாவற்றையும் வேண்டாம், கேன்சல் கேன்சல் என்கிறது காங்கிரஸ். கேன்சல் கலாச்சாரத்தால் காங்கிரஸ் கட்சி பாதிக்கப்பட்டிருக்கிறது.
और कांग्रेस में एक कैंसिल कल्चर डेवलप हुआ, कुछ भी है कैंसिल, कुछ भी है कैंसिल। हम कहते हैं मेक इन इंडिया, तो कांग्रेस कहती है कैंसिल। हम कहते हैं आत्मनिर्भर भारत, कांग्रेस कहती है कैंसिल। हम कहते हैं वोकल फॉर लोकल, कांग्रेस कहती है कैंसिल। हम कहते हैं वंदे भारत ट्रेन, कांग्रेस कहती है कैंसिल। हम कहते हैं संसद की नई इमारत, कांग्रेस कहती है कैंसिल। यानी मैं हैरान हूं, ये कोई मोदी की उपलब्धियां नहीं है, देश की उपलब्धियां हैं।
இந்த சாதனைகள் எல்லாம் மோடியின் சாதனைகள் அல்ல, நமது நாட்டின் சாதனை. இதனை காங்கிரஸ் புரிந்து கொள்ள வேண்டும். அயோத்தியில் பிரம்மாண்டமான ராமர் ஆலயம் கட்டப்பட்டு இருக்கிறது. பகவான் ராமர் மீண்டும் தன்னுடைய இடத்துக்கு திரும்பி இருக்கிறார். பெண்கள், குழந்தைகள், ஏழைகள், விவசாயிகள் ஆகிய நான்கு தூண்கள் குறித்தும் அவர்களது வளர்ச்சி குறித்தும் குடியரசுத் தலைவர் தன்னுடைய உரையில் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் சிறுபான்மையினர் குறித்து அவரது உரையில் குறிப்பிடப்படவில்லை என்று காங்கிரஸ் தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி கவலைப்படுகிறார். உங்கள் பகுதியில் வசிக்கும் பெண்கள், இளைஞர்கள், ஏழைகள், விவசாயிகள், மீனவர்கள், கால்நடை வளர்ப்போரை சிறுபான்மையினர் என பிளவுபடுத்துவது ஏன்? இந்த நாட்டை இன்னும் எத்தனை காலம் துண்டாட முயற்சி செய்ய போகிறீர்கள்? இந்தியர்கள் சோம்பேறிகள், மெதுவாகவே வேலை செய்வார்கள், அவர்களுக்கு போதிய அறிவு கிடையாது என்று நேரு நினைத்தார்.
हम इतना काम नहीं करते जितना कि यूरोप वाले या जापान वाले या चीन वाले या रूस वाले या अमेरिका वाले करते हैं। ये नेहरू जी लाल किले से बोल रहे हैं। नेहरू जी की भारतीयों के लिए सोच थी कि भारतीय कम अक्ल के लोग होते हैं। कांग्रेस के शाही परिवार के लोग मेरे देश के लोगों को ऐसा ही समझते थे।
இந்திரா காந்தியும் அதே கருத்தை கொண்டிருந்தார். இந்திய மக்களின் திறமையை காங்கிரஸ் தவறாக மதிப்பிட்டது. இதுவே காங்கிரஸ் அரசுகளின் படுதோல்விக்கு முக்கிய காரணமானது. இப்போது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி காலத்தில் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அஸ்திவாரம் அமைக்கப்பட்டு வருகிறது. உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடுகள் பட்டியலில் தற்போது ஐந்தாவது இடத்தில் இருக்கிறோம். உலக பொருளாதாரத்தில் பதினொன்னாம் இடத்தில் இந்தியா இருந்ததை அன்றைய நிதியமைச்சர் ப சிதம்பரம் ஒரு சாதனையாக மக்களவையில் குறிப்பிட்டார். இப்போது பதினொன்னாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு முந்தி இருக்கிறோம். இதை பெருமையாக சொன்னால் அவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள்.
That India's economy, in terms of the size of its G D P, is the eleventh largest in the world. यानी दो हज़ार चौदह में ग्यारह नंबर पहुंचने पर क्या गौरवगान होता था। आज पांच पर पहुंच गए और आपको क्या हो गया, क्या हो गया?
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இடைக்கால பட்ஜெட்டை தாக்கல் செய்த அன்றைய நிதி அமைச்சர் இந்தியா மூன்றாவது இடத்துக்கு முன்னேற முப்பது ஆண்டுகள் தேவைப்படும் என்றார். பெரிதாக கனவு காணும் திறனை கூட காங்கிரஸ் இழந்து விட்டது. எனது முதல் ஆட்சி காலத்தில் காங்கிரஸ் அரசு செய்த தவறுகளை செய்யாமல் தவிர்த்தோம். இரண்டாவது ஆட்சி காலத்தில் புதிய இந்தியாவுக்கான அடித்தளம் அமைத்தோம். மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்ததும் வளர்ந்த நாடாக இந்தியாவை உருவாக்குவோம். இதற்கு இருபது ஆண்டுகளை எடுத்துக்கொள்ள மாட்டோம். நாங்கள் பத்து ஆண்டுகளில் செய்த சாதனைகளை நிறைவேற்ற காங்கிரசுக்கு நூறு ஆண்டுகள் தேவைப்படும்.
अगर कांग्रेस की जो रफ्तार थी उस प्रकार से चला होता तो सौ साल लगते, इतना काम करने में सौ साल लगते।
கடந்த பத்து ஆண்டுகள் சிறந்த எதிர்க்கட்சியாக செயல்பட காங்கிரசுக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அந்த கட்சி அவ்வாறு செயல்படவில்லை. பணப்பரிமாற்ற மோசடிகளில் ஈடுபடுகிறவர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அமலாக்கத்துறை ஐயாயிரம் கோடி மதிப்பிலான சொத்துக்களை மட்டுமே முடக்கியது. பிஜேபி ஆட்சி காலத்தில் ஒரு லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி இருக்கிறது. நாட்டின் வளம், மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கும் ஊழல்வாதிகள் சிறைக்கு அனுப்பப்பட்டு வருகின்றனர். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒரு ஓபிசி கூட தேசிய ஆலோசனை கவுன்சிலில் இடம்பெறவில்லை. நாங்கள் கர்பூரி டாக்கூருக்கு பாரத் ரத்னா வழங்கினோம். பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும். அதற்கு அதிகபட்சம் நூறு முதல் நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களே எஞ்சியுள்ளன.
अब हमारी सरकार का तीसरा कार्यकाल भी बहुत दूर नहीं है। ज्यादा से ज्यादा सौ सवा सौ दिन बाकी है।
பாரதிய ஜனதா கட்சியின் மூன்றாவது ஆட்சி காலத்தில் உலக பொருளாதாரத்தில் மூன்றாவது இடத்தை எட்டி பிடிப்போம்.
और मैं आपको विश्वास दिलाता हूं कि तीस साल हम नहीं लगने देंगे। ये मोदी की गारंटी है। मेरे तीसरे कार्यकाल में देश दुनिया की तीसरी आर्थिक शक्ति बन जाए।
எங்களது மூன்றாவது ஆட்சி காலத்தில் அடுத்த ஆயிரம் ஆண்டு கால வளர்ச்சியை மனதில் கொண்டு மிகப்பெரிய முடிவுகள் எடுக்கப்படும்.
हमारा तीसरा कार्यकाल बहुत बड़े फैसलों का होगा। देश को अगले हजार वर्षों तक समृद्ध और सिद्धि के शिखर पर देखना चाहते हैं। तीसरा कार्यकाल अगले एक हजार वर्षों के लिए एक मजबूत नींव रखने का कार्यकाल होगा।
எங்களை பொறுத்தவரை நாட்டின் நலனுக்கு முக்கியம் அளித்து வருகிறோம். இதற்கு நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். வரும் மக்களவை தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும். பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தனியாக முன்னூற்றி எழுபது தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றார் பிரதமர் மோடி.
और अब की बार पूरा देश कह रहा है, अब की बार खड़गे जी भी कह रहे हैं, देश का मिजाज एन.डी.ए. को तो चार सौ पार कर ही के रहेगा, लेकिन भारतीय जनता पार्टी को तीन सौ सत्तर सीट अवश्य देगा।
बीजेपी को तीन सौ सत्तर सीट और एनडीए को चार सौ पार।
இது அவருடைய ஒரு நீண்ட உரையினுடைய சாராம்சம். ஆக்சுவலா இந்த உரையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான டேக்அவேஸ் என்னென்ன? ஃபர்ஸ்ட், அவர் ஒரு கணக்கு சொல்லியிருக்கிறார், இந்த தேர்தலில் எவ்வளவு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. என்டிஏ நானூறு தொகுதிகளுக்கு மேல ஜெயிக்கும், அதாவது எங்களுடைய கூட்டணி, பிஜேபி மட்டும் தனியா த்ரீ செவன்டிக்கு மேல ஜெயிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஸோ அவருடைய நம்பிக்கை அது வந்து ஒரு முக்கியமான டேக்அவே. ரெண்டாவது, மூன்றாவது ஆட்சி காலத்துல ஆயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான அடித்தளம் இடப்படும் முக்கிய முடிவுன்னு சொல்லியிருக்கிறார். மூன்றாவது, குடும்ப அரசியலை அவர் வரையறை செய்திருக்கிறார். நாலாவது, காங்கிரஸ் பற்றிய மதிப்பீடுகளை அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த இதை ஒவ்வொன்றையும் நம்ம தனித்தனியா பார்ப்போம். இப்போ அவர் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு விஷயம், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ நானூறு தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றும், பிஜேபி மட்டுமே தனியாக முன்னூற்றி எழுபது தொகுதிகளை வெல்லும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது மோடி எப்போதும் குருட்டுத்தனமான நம்பிக்கைகளை கொண்டிருப்பதில்லை. அவர் வந்து ஒரு நம்பிக்கையை, அதுவும் இந்த மாதிரி ஒரு ஃபிகர்ஸ் எல்லாம் அவர் வெளியிடுகிறார்னா அதற்கு முன்னால் அவர் வந்து ரொம்ப தெளிவா அதை அத்தனையும் சர்வே பண்ணியிருப்பாங்க. அது சம்பந்தப்பட்ட ஃபுல் நாலெட்ஜோட தான் அவர் தன்னுடைய நம்பிக்கையை வெளியிடுவார். இப்ப தேர்தலுக்கு தேர்தல் வந்து அமித்ஷா இதே போல ஃபிகர் சொல்லுவார், ஒவ்வொரு தேர்தலும் நாங்க இவ்வளவா ஜெயிப்போம். ஆனால் மோடி எப்பவாவது தான் சொல்லுவார். திட்டவட்டமா ஒரு உறுதியா அவருக்கு வந்து இந்த அளவுக்காக நம்ம பெற முடியும் அப்படிங்கிற ஒரு சமிக்கை கிடைத்தாலன்றி அவர் இந்த விஷயத்த சொல்லி இருக்க வாய்ப்பே இல்லை. இன்னொன்னு, சொன்ன இடம் எதுங்கிறது ரொம்ப முக்கியம். லோக்சபால வச்சு சொல்லுகிறார். லோக்சபால அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் பதிவு செய்யப்படுகிறது, அவை குறிப்பிலே இடம்பெறும். அப்படிங்கிறப்போ இவ்வளவு பெரிய ஃபிகர்ஸ் அவர் சொல்லணும்னா எந்த அளவுக்கு அவர்கிட்ட கான்பிடன்ஸ் இருக்கும். அந்த கான்பிடன்ஸ் வந்து மொட்டையா இங்க இருந்தா வந்துடாது. அப்படின்னா அந்த அளவுக்கான டேட்டாஸ் அவர் கையில இருக்குன்னு அர்த்தம். அவங்க இன்டர்னலா சர்வே நடத்திருக்கலாம், ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு சோர்ஸ், பக்காவான ஒரு சோர்ஸ்ல இருந்து நிச்சயம் இந்த அளவுக்கு ஜெயிப்போம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை பெற்றாலன்றி அவர் சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. நீங்க அந்த சத்தீஸ்கர் எலெக்ஷனை கொஞ்சம் திரும்ப எல்லோருமே நம்ம எல்லாருமே ரீகால் பண்ணி பார்க்கணும். அதுல பிரதமர் மோடி பிரச்சாரத்தின் போது ஒண்ணு சொன்னார், சத்தீஸ்கர்ல இந்த மாநிலத்தின் காங்கிரஸ் முதல்வரே தோற்றாலும் தோற்பார் அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு அவர் சொன்னார். கரெக்டா அந்த அளவுக்கான ஒரு போக்கு சத்தீஸ்கர்ல இருந்து கடைசியில சத்தீஸ்கர்ல பிஜேபி வெற்றி பெற்றது.
மோடி வந்து சத்தீஸ்கர்ல காங்கிரஸ் முதல்வர் தோற்றாலும் தோற்பார் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த போது கருத்து கணிப்பு அமைப்புகள் நிறுவனங்கள் எல்லாம் காங்கிரஸ் வெற்றி பெறும்னு கருத்து கணிப்பு சொல்லி கொண்டிருந்தன. ஆனா மோடி வேற விதமா மாத்தி பேசினார். அவர் ஏன் மாத்தி பேசுறார் அப்படிங்கிறது ரிசல்ட் வந்து அன்னைக்கு எல்லாருக்கும் புரிந்தது. சத்தீஸ்கரில் பிஜேபி ஆட்சி அமைந்தது. சோ மோடி இந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறான்னா சாதாரண விஷயம் அல்ல. இப்ப நான் வந்து பல வீடியோக்கள் இந்த நார்த்துக்கு போயிட்டு அயோத்தி, பிரயாகராஜ் எல்லாம் போயிட்டு வந்துட்டு சில வீடியோக்கள் கொடுத்திருந்தேன். நம்ம நண்பர்கள் அத்தனை பேரும் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல நான் சொன்னேன், ஒரு விதமா அப்படியே ஒரு அலை மாதிரி ஒண்ணு செட் ஆயிருக்கு. எப்படி இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு பின்னால ஒரு அலை செட் ஆச்சோ அதே போல அயோத்தி ராம்லல்லா டெம்பிள் சார்ந்து ஒரு பெரிய அலை ஒண்ணு செட் ஆயிருக்கு. அங்க வந்து என்கிட்ட பதில் சொன்ன அத்தனை பேர் பிஜேபிங்கிற ஒரு கட்சியை தவிர்த்து இன்னொரு கட்சியை அவங்களுக்கு ஞாபகத்துல இல்லை, அந்த மாதிரி தான் பதில் சொன்னாங்க. என்னால நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி நான் பதிவு செஞ்சேன்.
கங்கை முதல் சரயு வரை, காசி முதல் காஞ்சி வரை அலை அலையாக ஒரு மாற்றம் செட்டாகி கொண்டு வருகிறது. ராமர் கொடி பறக்குது, மோடி படை ஜெயிக்குது. இதை நான் உணர்கிறேன்.
நான் அதுக்கு முன்னால வரைக்கும் பிஜேபி முன்னூத்தி இருபது சீட்டு வரைக்கும் திட்டவட்டமா ஜெயிக்கும் தான் நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். ஆனா அந்த காணொலியில பாத்தீங்கன்னா நீங்க தெரிந்து கொள்ள முடியும், பிஜேபி வந்து நிச்சயமா முன்னூத்தி ஐம்பதை கிராஸ் பண்ணும் போல இருக்கு இப்ப இருக்கிற ட்ரெண்டை பார்த்தா அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். இப்ப பிரதமர் என்ன சொல்லுகிறாருன்னா முன்னூத்தி எழுபது வரைக்கும் பிஜேபி தானாகவே ஜெயிக்கும், பிஜேபி மட்டுமே முன்னூத்தி எழுபது ஜெயிக்கும், எங்க கூட்டணின்னு எடுத்துக்கிட்டா நானூறுக்கு மேல நாங்க ஜெயிப்போம் என்று அவர் சொல்லியிருக்கார். அதையும் அவர் லோக்சபாவில் சொல்லியிருக்கிறார். இது சாதாரண விஷயம் அல்ல. என்னுடைய அந்த மூன்றாவது ஆட்சி காலத்துல அங்க என்ன செய்வோங்கிறத லேசா அப்படி கோடிட்டு காட்டியிருக்கிறார். ஆயிரம் ஆண்டுக்கால வளர்ச்சியை மனதில் கொண்டு சில முக்கிய முடிவுகளை எடுப்போம்னு சொல்லியிருக்கார். அது ரொம்ப முக்கியம். இப்போ மோடி அவர்களே தன்னுடைய இரண்டு ஐந்தாண்டு காலங்களை இரண்டு விதமா பிரிச்சு அவர் சொல்லியிருப்பார். அவருடைய உரையை கவனிச்சீங்கன்னா தெரியும். அதாவது அதுல மோடி என்ன சொல்லியிருப்பார்னா, எங்களுடைய முதல் ஐந்தாண்டு காலத்தில் காங்கிரஸ் செய்த தவறுகளை, அதாவது முந்தைய காங்கிரஸ் அரசு செய்த தவறுகளை செய்யாமல் தவிர்த்தோம். சோ முன்னால அதுக்கு முந்தின காங்கிரஸ் கவர்மெண்ட், யூபிஏ கவர்மெண்ட் என்னென்ன தவறு செஞ்சது அப்படிங்கறதெல்லாம் கவனிச்சு அந்த தவறுகள் வந்துவிடக் கூடாது அப்படிங்கறதுல கவனம் செலுத்தினோம். இரண்டாவது ஐந்தாண்டு காலத்துல புதிய இந்தியாவுக்கான அடித்தளத்தை அமைத்தோம் இருப்பார். நீங்க கரெக்டா அவர் சொன்னபடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் ஜெயிச்சு வந்ததும் என்ன செஞ்சிருப்பாருன்னு பாருங்க. முன்னூத்தி எழுபது அப்ரகேஷன், அதே போல முத்தலாக்கு தடை சட்டம், அதே போல சிஏஏ சட்டம் எல்லாம் புதுசு புதுசா வந்திருக்கும் அத்தனையும். அதெல்லாம் புதிய இந்தியாவுக்கான அடித்தளம்.
இப்போ த்ரீ செவன்டி அப்ரகேஷன் மூலமா இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் வந்து இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதியாக மாறிவிட்டது. ஒரு நாடு இரண்டு அரசமைப்பு சட்டம், ரெண்டு கான்ஸ்டிடியூஷன் இருந்தது முடிவுக்கு வந்திருக்கிறது. ஒரிஜினல் இந்தியன் கான்ஸ்டிடியூஷனுக்கு உள்ளேயே ஜம்மு காஷ்மீர் கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. அது ஒரு தமிழ்நாட்டை போல, கேரளாவை போல அது உள்ளே கொண்டு வரப்பட்டு இருக்கிறது. அதன் மூலமாக ஜம்மு காஷ்மீர் இஷ்யூ என்பதே ஒரு உள்நாட்டு இஷ்யூவாக, ஒரு லோக்கல் இஷ்யூவாக அது மாறி இருக்கிறது. இனிமேல் அது பைலேட்ரல் இஷ்யூவே கிடையாது. ஸோ ஜம்மு காஷ்மீர் தொடர்பா இனி எந்த காலமும் நாம பாகிஸ்தானோட பேச போறதே இல்லை. இனி காஷ்மீர் தொடர்பா பாகிஸ்தான்கிட்ட பேசினோம்னா அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றியதாக மட்டும்தான் இருக்கும். இவ்வளவு பெரிய மாற்றம். இந்த மாற்றம் ஃபுல்லா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அவருடைய இரண்டாவது ஐந்தாண்டு காலத்துல கொண்டு வரப்பட்டது. இப்போ அவர் என்ன சொல்லுகிறார்னா, நான் மூணாவது முறையா வர்றப்போ அடுத்த ஆயிரம் ஆண்டுகளில் இந்தியா எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிற தொலைநோக்கு பார்வையோட சில முக்கிய முடிவுகளை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அநேகமா நிச்சயமா அந்த முக்கிய முடிவு ஊழல்வாதிகளுக்கு, லஞ்சத்திலேயே ஊறி திளைக்கிறவர்களுக்கு, மோசடிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியை தராது. அநேகமா அவர்களுக்கு முடிவு கட்டக்கூடியதாக மோடி எடுக்கிற முடிவுகள் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் ஜெயிச்சுட்டு வந்ததுன்னு தான் தெரியும் அவர் என்னென்ன முடிவு எடுக்க போறாருன்னு. அநேகமா இப்படி மோடி சொல்லியிருக்கிறதுல இருந்து ஊழல்வாதிகள் அநேகமா நிம்மதியா தூங்க முடியாது இனிமே. அது என்ன ஆகும் தெரியல. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது, குடும்ப அரசியல்னா என்ன அப்படிங்கிறத வரையறை செய்திருக்கிறார். அது ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு குடும்பமே கட்சியை நடத்தினால், இல்லாவிட்டால் ஒரு குடும்பத்துக்காக கட்சி நடத்தப்பட்டால் அது வந்து குடும்ப அரசியல் என்று தெளிவாக வரையறை செய்கிறார். ஏன்னா இந்த வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் அப்படிங்கிறத ரொம்ப சீப்பான முறையில தமிழ் காணொளிகள்ல, அதே போல தமிழ் காட்சி ஊடகங்கள்ல நெறியாளர்கள் கையாளுவாங்க. எப்படின்னா, இப்போ இந்த வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல், பிரியங்கா அப்படின்னு சொன்னா, ஏன் உங்க பிஜேபியிலையும் தான் மேனகா காந்தி, வருண் காந்தி எல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல புதிதாக பிஜேபி சார்பில் போய் விவாதத்துல பங்கேற்கக்கூடியவர்கள் தொலைக்காட்சி, அவங்க திணறி போவாங்க. இது ரெண்டுமே ஒண்ணு மாதிரி இருக்கும், ஆனா ஒண்ணு கிடையாது. என்னன்னா, ஒரு மேனகாவோ வருணோ இருக்கலாம், ஆனால் மேனகா காந்தியினுடைய மகன் என்கின்ற காரணத்துக்காகவே வருண் காந்தி பிஜேபியில டிக்டேட் பண்ண முடியாது, அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொள்ள முடியாது, டெசிஷன் மேக்கிங்ல அவங்க மாட்டில் பங்கேற்க முடியாது. சோ அந்த இடத்துல மேனகா காந்தியினுடைய மகனாக வருண் காந்தி இருந்தாலும் அந்த மகன் என்பது ஒரு தகுதியாகவோ அந்தஸ்தாகவோ அங்கு இருப்பதில்லை. இதுதான் ரொம்ப முக்கியம். ஆனா குடும்ப அரசியல் என்னன்னா, அவர் இன்னாருடைய மகன் என்பதே ஒரு பெரிய தகுதியாகிவிடும். அந்த மகன்கிற காரணத்திலே கீழே இருக்கிற அடுத்த செகண்ட் ஏதோ டாப் லெவல்ல நம்பர் டூ நம்பர் ஒன்னுக்கு போய் உட்காந்துருவாங்க.
ஒரு நல்ல உதாரணம் பிரியங்கா காந்தி. பிரியங்கா காந்தி முத நாள் வரைக்கும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். திடீர்னு அடுத்த நாள் வந்து அவங்க ஆல் இண்டியா ஜெனரல் செக்ரட்டரி ஆறாங்க. காங்கிரஸ்ல எத்தனை பேர் ஐம்பது வருஷம் அறுபது வருஷமா உழைச்சிட்டு மாவட்ட தலைவராக கூட ஆக முடியாமல் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். ஆனால் பிரியங்கா காந்தியை நினைத்தால் நினைச்ச மாத்திரத்துல all India post, all India general secretary ஒரு நாள்ல அவரால் வாங்க முடியும். அதை அவங்க வீட்டு டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து அவங்க முடிவு பண்ணிட முடியும். இதன் பெயர் குடும்ப அரசியல். ஒரு குடும்பத்துக்காக நடத்தப்படுகிற கட்சியில இந்த குடும்ப அரசியல் என்பது சாத்தியம். சோ ஒரு குடும்பமே கட்சியை நடத்தினால், இல்லாவிட்டால் ஒரு குடும்பத்துக்காக கட்சியை நடத்தினால் அதன் பெயர் குடும்ப அரசியல் என்று ஒரு அருமையான டெபனிஷனை மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறார். இதை வந்து இந்த விவாத நிகழ்ச்சிக்கு போகக்கூடிய பிஜேபி நண்பர்கள் இந்த வரையறையை மனப்பாடம் செய்ய வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நாலாவது முக்கியமான டேக்அவே, காங்கிரஸை பற்றிய ஒரு மதிப்பீடு மோடி வைத்திருக்கிறார். காங்கிரஸ் கடையை மூடிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுகிறார். இது வந்து ரொம்ப முக்கியமான மதிப்பீடு. மோடி வந்து உணர்ச்சி வசப்பட்டோ போற போக்குலையோ ஸ்வீப்பிங்காவோ சொல்லிவிட்டு போகக்கூடிய மனிதர் அல்ல. அவர் வந்து ரொம்ப பிரமாதமாக இந்த மதிப்பீட்டை முன்வைத்திருக்கிறார். காங்கிரஸ் வந்து இழந்த மதிப்பை பெறுவதற்கு, மக்களிடம் நன்மதிப்பை பெறுவதற்கு பத்தாண்டு காலம் அவகாசம் இருந்தது. இந்த பத்து வருஷத்தை பயன்படுத்தி அது ஆக்கபூர்வமான எதிர்கட்சியாக இருந்திருந்தால் திரும்ப கூட அது ரிவைவ் ஆகியிருக்கும். ஆனால் இந்த பத்தாண்டுகளை காங்கிரஸ் வீணடித்து விட்டது என்று மோடி சொல்லுகிறார்.
कांग्रेस को एक अच्छा विपक्ष बनने का बहुत बड़ा अवसर मिला और दस साल कम नहीं होते, लेकिन दस साल में उस दायित्व को निभाने में भी वे पूरी तरह विफल गए।
ஒரே ஒரு தனிநபருக்காக, ராகுல்ங்கிற ஒருத்தர், ஒரு இளவரசருக்காக மொத்த காங்கிரசும் நிலைகுலைந்து போயிருக்கிறது. அதனால மிக முக்கியமான தலைவர்கள் குலாம் நபி ஆசாத் போன்றவர்கள் வெளியேற வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து விட்டது. அங்க வந்து யாருக்கும் எந்த ஒரு முன்னுரிமையும் கொடுக்கப்படுவதில்லை. அதே போல அங்கு சிறப்பான ஒரு திறமை மிக்க இளைய தலைமுறையை சார்ந்த தலைவர்கள் இருந்தால் கூட அவர்கள் பேசுவதற்கு லோக்சபாலேயோ ராஜ்யசபாலோ பேசுவதற்கு கூட அனுமதிக்கப்படுவதில்லை. ஏன்னா அவங்க எங்கேயாவது ராகுல் காந்தியை விஞ்சி விட்டா தங்களுடைய உரையின் மூலம், அதனால அவர்களுக்கு வாய்ப்பு கூட கொடுக்கப்படுவதில்லை. இதையெல்லாம் மோடி சுட்டி காட்டியிருக்கிறார் தன்னுடைய ஸ்பீச்சில். சோ மோடியுடைய ஸ்பீச்சிலிருந்து கிடைக்கக்கூடிய நான்கு முக்கியமான டேக்அவேஸ். ஒன்னு, வருகிற மக்களவை தேர்தலில் எத்தனை சீட்டு பிஜேபி ஜெயிக்கும், எத்தனை சீட்டு என்டிஏ ஜெயிக்கும் என்பது. இரண்டாவது, அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு மிக முக்கியமான முடிவுகளை மோடி எடுக்க போகிறார் என்பது. சோ அந்த முடிவுகளை ஃபேஸ் பண்றதுக்கு தேசம் தயாராக இருக்க வேண்டும். மூன்றாவது, குடும்ப அரசியலை முதன்முறையாக மோடி வரையறை செய்திருக்கிறார், டிஃபைன் பண்ணியிருக்கிறார். எது குடும்ப அரசியல்ங்கிறத சொல்லியிருக்கிறார். நான்காவது, காங்கிரஸ் பற்றிய தன்னுடைய மதிப்பீட்டினை ரொம்ப வெளிப்படையாக லோக்சபாவில் பதிவு செய்திருக்கிறார் மோடி. அவர் சொன்ன இந்த நாலுமே ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மோடி வந்து எதையும் சர்வசாம போறப்ப ஸ்வீப்பிங்கா சொல்லிட்டு போறவர் இல்லை, அதற்கு முன்னால நிறைய ஹோம் ஒர்க் பண்ணியிருப்பார். சோ மோடி சொன்னால் அதற்கு மேல வேறு எதுவுமே இல்லை. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.